ரைட். இப்ப அரசியல்வாதி அரசறிவியலாளராக மாற இயலாது என்று சொல்லி சொல்லியிருந்தேன். அதே நேரத்துல ஒரு அரசறிவியலாளர் என்ன செய்யலாம்? அரசியல்வாதியாக மாறலாம். ஏன்? அவருக்கு பொலிட்டிக்கல் பத்தின படிப்பறிவு இருக்குது, அவர் கோட்பாடு தத்துவம் எல்லாத்துலயும் அவர் லெஜெண்டான ஆள். அப்ப அவர் என்ன செய்யலாம்? சமூகத்தை நினைச்சா மாத்தலாம். கார்ல் மார்க்ஸ் பத்தி நம்ம படிச்சிருப்போம். ஏன்னா அவர் ஒரு அரசறிவியலாளர். அவர் சமூகத்தை கட்டி எழுப்பலாம் என்று சொல்லி சமூகத்துல நிறைய தத்துவங்கள் எல்லாம் சொன்னார். ஆஹ் அந்த காலத்தில் அவர் ஒரு அரசியல்வாதியாகத்தான் செயல்பட்டார். ஆஹ் அதுக்கு நம்ம இப்ப உதாரணம் கொடுக்க போறோம். அரசறிவியலாளர் அரசியல்வாதியாக மாறலாம், அவருக்கு படிப்பறிவு இருக்குது. சோ அதை நம்ம எழுத போறோம். உதாரணம் கொடுப்போம். உதாரணமாக அப்படி சொல்லி நீங்களும் கொடுக்கணும் கட்டாயம். சரி, யாரு கேளுன்னு சொல்லி பார்ப்போம். அரசி அரசறிவியலாளராக இருந்து அரசியலை ஃபுல்லா படிச்சு அதுல எக்ஸ்பர்ட்டான ஒரு சில பேர் அரசியல்வாதியாக மாறி இருக்காங்களாம். அப்படி ஒரு உதாரணம் யாருக்கு சொல்லல? கொஞ்சம் பேர்.
Karl Marx.
இல்ல, கார்ல் மார்க்ஸ் வரமாட்டார். அவரு அரசறிவியலாளர்.
Mahatma Gandhi.
அவர் அரசறிவியலாளர். அந்த காலத்துல அரசியல்வாதியாகத்தான் நோக்கப்பட்டார் என்று சொல்லி சொன்னேன். ஆனா உண்மையிலே அரசியல்வாதியாக இருந்தார்கள் அவங்க இல்ல, கொஞ்சம் பேர் தான். எல்லாராலையும் அப்படி எல்லாரும் அப்படி ஆக இல்ல, கொஞ்சம் பேர் தான் அப்படி அரசறிவியலாளராக இருந்து அரசியல்வாதியா மாறினார். அமெரிக்காவுல ஒருத்தர் இருந்தார், அமெரிக்க ஜனாதிபதி. பார்ப்போம், அமெரிக்காட பழைய ஜனாதிபதி வூட்ரோ வில்சன். வூட்ரோ வில்சன் வந்து அமெரிக்காட பழைய ஜனாதிபதி. அவரு அரசறிவியலாளராக இருந்துதான் அவர் ஜனாதிபதி அரசியல்வாதியாக மாறினார். அதே மாதிரி இலங்கையில ஒருத்தர் இருக்காராம், கேள்விப்பட்டேன். இலங்கையில ஒருத்தர் இருக்காராம்.
ரணில் விக்ரமசிங்க.
இல்ல, அவர் அரசறிவியலாளர் இல்ல. அவர் கல்வி அமைச்சராக இருந்தவரா? கல்வி அமைச்சர் அப்படி இருந்தா அவர் ஒரு அரசறிவியலாளராக இருப்பார். பொலிட்டிக்கலை பத்தி முறையா படிச்சிருக்கணும். ஒரு லோயர் ஒரு லோயர் வந்து ஒரு அரசறிவியலாளராக இருந்தா ஓகே. ஏன் அவர் பொலிட்டிக்கலை பத்தி நல்லா படிச்சு தான் அரசர் அரசியல்வாதியாக வந்திருக்கார் என்று சொல்லி நம்ம முடிவெடுக்கலாம்.
அஷ்ரப்.
நோ, அவர் இல்லை. விளங்கிருக்கும். இனிஷியல் இனிஷியல் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். வேற ஜிஎல் பீரிஸ். சரியா? இலங்கையோட கல்வி அமைச்சராக இருந்தவரும் அதே நேரத்துல இலங்கையோட சட்டமானி துறையில தலைவருமாக ஒரு லோயராக இருந்தவர் தான் ஜிஎல் பீரிஸ். இவர் வந்து ஒரு அரசறிவியலாளராக அரசியல்வாதியாக மாறினார். சரி, இவ்வளவுதான் இவ்வளவுதான் விஷயம். ஆஹ் அரசியல்வாதி அரசறிவியலாளர் இடையிலான வேறுபாடு கொடுத்தாச்சு. இனி அடுத்த வேறுபாடு தான் பார்க்க போறோம். அடுத்தது அதிகார பிரயோகம் மற்றும் அதிகார பிரயோகம் பற்றிய கற்கை. அடுத்த பந்தில எழுத போறோம்.
ரைட், அடுத்தது வந்து அரசியலாளர் அரசறிவியலாளர் இடையிலான வேறுபாடு பார்த்துட்டோம். இனி அடுத்தது அதிகாரம். அதிகாரம் மற்றும் அதிகார பிரயோகம் பற்றி படிக்கிறது, அதிகார பிரயோகம் பற்றி கற்றல் அடிப்படையிலான வேறுபாடு. அடிப்படையிலான வேறுபாடு. ரைட், இப்ப அதிகாரம், அதிகாரத்தை பிரயோகிக்கிறது அரசியல், அதிகாரத்தை பத்தி படிக்கிறது அரசறிவியல். சரி, இப்ப நம்ம ஒவ்வொரு பாயிண்ட்ஸா எழுதுவோம். அதிகாரம், பவர், அரசுகிட்ட இருக்கிற பவர் தான் அதிகாரம். இந்த அதிகார பிரயோகம்ங்கிறது அரசியலை குறிக்குது. அதை முதல்ல எழுதணும். இந்த அதிகாரம்ங்கிறது அரசியலை குறிக்குது. அரசியல் அரசறிவியலுக்கு இடையிலான வேறுபாடு தானே பார்க்க போறோம். அப்ப முதலாவது வார்த்தையை சொல்லி அது என்னத்தை குறிக்குதுங்கிறத எழுதணும். அதிகாரம், அதிகாரம் அரசியலை குறிக்கிறது. வெரி சிம்பிள், லேசா எழுதலாம். நமக்கு நமக்கு கட்டாயம் இப்படித்தான் எழுதணும் என்று சொல்லி இல்லை. பொலிட்டிக்கலை பொறுத்த வரைக்கும் விளங்கினா சரி. அது அதிகாரம் அரசியலை குறிக்குது. அடுத்தது அடுத்தது இந்த அதிகாரம் எந்த அளவுக்கு முக்கியம்ங்கிறத கொடுக்கணும். இந்த அதிகாரம் இன்றைக்கு எந்த அளவுக்கு முக்கியமா இருக்குது, இன்றைய அரசியல்ல மிக முக்கியமான ஒரு எண்ணக்கரு. எண்ணக்கருண்டா என்ன? நான் நேற்று சொன்னேன். எண்ணக்கரு என்று சொன்னால் அரசுல பார்ட்னர்ஸ், அவங்க தான் எண்ணக்கரு, அரசோட சேர்ந்திருக்கிறார்கள். அப்ப இறைமை என்று சொன்னா அரசுக்கிட்ட மட்டும்தான் இருக்கும். அதிகாரம் என்று சொன்னா என்ன? இறைமையை தான் சொல்லப்படுகிறது. அப்ப அந்த இறைமை அதிகாரம்ங்கிறது அரசு கிட்ட மட்டும்தான் இருக்கும். ஆட்சி செய்யற ஆட்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கும். அவங்க தான் அரசு. எல்லாரும் சேர்ந்துதான் அரசு. ஆட்சி செய்யற ஆள் தான் அர அரசு என்று சொல்லி சொல்லுவார். சோ அந்த அரசு கிட்ட தான் அதிகாரம் இருக்கும். அவ என்ன செய்யலாம்? இன்றைய இன்றைய கால பகுதியில மிகவும் பிரபலமான ஃபேமஸான ஒரு எண்ணக்கரு தான் இந்த அதிகாரம்.
இன்றைய அரசியலில் காணப்படும் பிரதான எண்ணக்கருவாக அதிகாரம் காணப்படுகிறது. இதைத்தான் இப்ப எழுத போறோம். இன்றைய அரசியலில், இப்ப இன்றையண்டா இன்றைக்கு இல்லை, இன்றைக்கு நாளைக்கு அந்த இன்றைய இல்லை. இன்றைய என்று சொன்னால் ஆஹ் கடந்த பத்து வருடங்களாக, அப்படி கடந்த பத்து பன்னெண்டு வருஷத்துக்குள்ள அதான் இன்றைய என்று சொல்றது. தசாப்தம், அந்த ஒரு தசாப்தம் என்று சொன்னா பத்து வருஷம், பத்து வருஷம் ஒரு தசாப்தம். அப்ப அந்த ஒரு இன்றைய தசாப்தத்தில் இல்லாட்டி இன்றைய காலப்பகுதி என்று சொன்னா கடந்த பத்து வருஷத்துக்குள்ள அப்படிதான் வரும். இன்றைய அரசியலில் நம்ம தசாப்தம் என்று போட்டு ஏன் உங்களை குழப்ப தேவையில்லை. இன்றைய அரசியலில் ஃபேமஸான, ஃபேமஸ் என்று சொன்னா இங் இங்கிலீஷ்ல ஃபேமஸ் என்று சொன்னா பிரபலம், பிரபலம். ஸோ பிரபலமான இல்லாட்டி பிரதான, ரெண்டு மூணு தான். இந்திய அரசியலில் பிரதான எண்ணக்கருவாக எண்ணக்கருவாக விளங்குகிறது. எண்ணக்கருவாக விளங்குவது, விழுங்குவது என்று சொல்லி எழுதப்படா. விளங்குவது சில பேர் எழுதுற வேகத்துல விழுங்குவது என்று சொல்லி விளங்குவது அதிகாரம் ஆகும். சிம்பிள். இப்ப இதை கட்டாயம் எழுதணும் என்று சொல்லி இல்லை. ஏன் நமக்கு எழுதுறதுக்கு வேற வழி இல்லை, எழுதுறதுக்கு வேற வேர்டு இல்லைங்கிறதுனால என்னத்தையாவது பூத்தி எழுதணும் என்று சொல்லி நம்ம விரும்புவோம். என்ன கூடிய எழுதணுங்கிறதுக்காக ஆஹ் ஒன்று மைண்டுக்கு வருது இல்லையே என்று சொல்லி யோசிக்கிற நேரத்துல எதையாவது பூத்தி எழுதுவோம் என்று சொல்லி யோசிப்போம். அதான் இந்த வார்த்தை. இந்த வார்த்தை நான் எதையாவது எழுதுவோம் என்று சொல்லி தான் எழுதினேன். இன்றைய அரசியலில் பிரதான எண்ணக்கருவாக விளங்குவது அதிகாரமாகும். இப்ப உதாரணத்துக்கு தத்துவார்த்த அணுகுமுறையை பத்தி கேட்டுட்டான்னு சொன்னா நீங்க என்ன செய்வீங்க? ஆக பெஸ்ட்டுக்கு எழுதணும், இன்றைய அரசியலில் பிரதான அணுகுமுறையாக தத்துவார்த்த அணுகுமுறை காணப்படுகிறது கேட்டா போதும், அவ்வளவும் போதும். திருத்துற ஆளுக்கு சா புள்ள கடுமையா விவரிச்சு எழுதியிருக்காளன்னு சொல்லி நினைப்பார். அதே மாதிரி ஆஹ் அதிகாரம் எழுதியாச்சு. தத்துவ தத்துவார்த்த அணுகுமுறை என்று கேட்டா இந்த வார்த்தையை பயன்படுத்தணும். இந்திய அரசியல்ல பெருசா பெரிய எண்ணக்கருவாக காணப்படுகிறது என்று சொல்லி. அதே மாதிரி அரசியல் கட்சியை பத்தி எழுதுங்க அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட்டுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். இன்றைய அரசியல்ல பிரதானமான எண்ணக்கருவாக அரசியல் கட்சி விளங்குகிறது. சிம்பிள். இப்படித்தான் உரு உருட்டு உருட்டுன்னு சொல்லுவாங்க. உருட்டு உண்டு, அந்த உருட்டுறதுதான் இது. இன்றைய அரசியல்ல அது ஃபேமஸே இல்லாம இருக்கும். இன்றைய அரசியல்ல அது பிரதான எண்ணக்கருவே இல்லை. ஆனாலும் நம்ம எழுதும் போது அப்படிதான் எழுதணும். அதான் உருட்டு. அதி விளங்குவது அதிகாரம் ஆகும். ரைட்.
ரைட், இவ்வளவு எழுதிட்டோம். இனி எப்ப எழுத போறது அரசறிவியலுக்குள்ள இந்த அதிகாரம் என்ன செய்யுது, என்ன வேலை பார்க்குது என்று சொல்லி எழுத போறோம். அப்ப அரசியல்ங்கிறதுக்குள்ள அதிகாரம் என்ன, அதை பத்தி படிக்கிறதில்ல. அரசியலுக்குள்ள அதிகாரத்தை பத்தி படிக்கிறது இல்ல, அதிகாரத்தை செய்யறது, அதிகாரத்தை பயன்படுத்தி எல்லா வேலையும் பார்க்கறது தான் அரசியல். அரசறிவியல் என்று சொல்றது அந்த அதிகாரம் எப்படி பெறாங்க, யாரு பெறாங்க, பெற்று என்னெல்லாம் செய்யறாங்கிறத பத்தி படிக்கிறது தான் அரசறிவியல். அப்ப நம்ம முன்னால கொடுத்த மாதிரி இதே இங்கேயும் கொடுக்க போறோம். என்ன? இன்றைய அரசறிவியலில் பிரதான இடம் வகிப்பது அதிகாரமாகும். கொப்பி அடிக்கிறது, சரியா? கொப்பி அடிக்கணும். இன்றைய அரசியலில் இன்றைய அரசியலில் பிரதானமாக பிரதான எண்ணக்கருவாக விளங்குவது அரசு அரசியல் என்று தான் தெரியும். நம்ம அரசறிவியல் என்று சொல்லி.